anusya தொடர்கிறது. anusya வெட்கத்தில் சிரித்து விருது வழங்கும் அரங்கத்தை கண்களால் சுழற்றி காட்டி, நான் மட்டுமா அழகு, இங்கே எல்லோருமே அழகாதான் இருக்காங்க. இந்திரஜித் சுழல்கின்ற அவள் கண்களை பார்த்து புன்னகைத்து, எல்லோரும் அழகுதான், யார் இல்லைன்னு சொன்னா? ஆனா நீ தான் பேரழகுன்னு சொன்னேன். anusya கன்னத்தில் இரு கைகளையும் வைத்து, ஐயோ போதும் அழகு புகழ்ச்சி, ஏற்கனவே ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, வேற ஏதாவது சொல்லுங்க. ம் வேற என்ன சொல்றது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓஹோ thank you, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. ஃபிலிம்ஃபேர் விருது வழங்கும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்திரஜித் அனுஷியாவிடம், நீங்கள் தனியாகத்தான் வந்திருக்கீங்களா? நான் உங்களோட சேர்ந்து சாப்பிடலாமா? ம் சாப்பிட்லாம். அம்மா என்னை இங்கே உட்கார வச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்படின்னா சாப்பாடு முடிஞ்சதும் நானே உங்களை வீட்டில் கொண்டு போய் விடுறேன். பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா வந்துருவாங்க. இருவரும் பேசிக்கொண்டே விருந்து பரிமாறப்படும் இடத்திற்கு வந்தனர். இந்திரஜித் வரவேற்பு மேஜையில் தட்டில் வைக்கப்பட்டிருந்த ரோஜாக்களில் ஒன்றை எடுத்து அனுஷியாவிடம் நீட்டினான். நீங்க ஃபிலிம்ஃபேர் விருது வாங்கினதுக்கு என்னுடைய சிறிய பரிசு. anusya புன் சிரிப்போடு பூவை வாங்கி தலையில் வைத்துக்கொண்டு thank you என்றாள். இருவரும் சேர்ந்து அமரும் தனி இருக்கையில் அமர்ந்தனர். இந்திரஜித் முதலில் குலோப்ஜாமுனை எடுத்து ருசி பார்த்து, என்ன டேஸ்ட்டு, குலோப்ஜாமுன் சாப்பிட்டு பாருங்களேன். ம் எப்பவும் நான் கடைசியில தான் ஸ்வீட் சாப்பிடுவேன் என்று கூறிய anusya சப்பாத்தி சாப்பிட ஆரம்பித்தாள். anusya, அடுத்த படத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலாமா? இது என்ன கேள்வி, நடிக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன். ஓகே, அப்போ படத்தை எப்போ ஆரம்பிக்கலாம்? அந்த சமயத்தில் உணவு பரிமாறுபவர் அனுஷாவின் அருகில் வந்து, மேடம், சாப்பிட்டு முடிஞ்சதும் ஆர்கே சார் உங்களை ரிசப்ஷன் ஹாலுக்கு வர சொல்றார். பெரிய தெலுங்கு ப்ரொடியூசர் ஒருத்தரை சந்திக்கணுமாம். இப்போ ஆர்கே சார் எங்கே இருக்கார்? ரிசப்ஷன் ஹாலில் இருக்கார். anusya கை கழுவும் கிண்ணத்தில் கைகளை சுத்தப்படுத்தி கொண்டு இந்திரஜித்திடம், சார் கூப்பிடுறார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் ப்ளீஸ். என்ன அவசரம் anusya, சாப்பிட்டு முடிச்சது பிறகு போலாமே. இல்லை, அது நல்லா இருக்காது, எனக்காக சார் வெயிட் பண்ணக்கூடாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. anusya வேகமாக வரவேற்பறையை நோக்கி நடந்தாள். இந்திரஜித் அவள் செல்கின்ற திசையை பார்த்து கொண்டிருந்தான். anusya வரவேற்பறையில் நுழைந்தவுடன் பட்டாடையும் அங்கவஸ்திரமும் அணிந்த பருமனான மனிதர் சோபாவிலிருந்து எழுந்து ஆரவாரமாக வரவேற்றார். வாமா வாமா anusya பங்காரம். ரஞ்சித்குமார் அவரை அனுஷியாவுக்கு அறிமுகப்படுத்தினான். இவர்தான் மணப்பள்ளி கங்காதர் நாயுடு, தெலுங்கில் பெரிய ப்ரொடியூசர். இவரோட அடுத்த தமிழ் படத்துல நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா நடிக்கணுமாம். anusya நாயுடுக்கு வணக்கம் தெரிவித்து ரஞ்சித் பக்கம் கை காட்டி, சார்கிட்ட சொன்னாலே போதுமே, என்கிட்ட கேட்கணுமா? நாயுடு பெரிதாக சிரித்து, ஓஹோ பேஷ் பேஷ், பவ்யம் மரியாதை எல்லாம் நிறைஞ்ச பொண்ணுமா நீ, பெரிய நடிகையா பிரகாசமா வருவ. நம்ம ப்ரொடக்ஷன்ல ரொம்ப பெரிய பட்ஜெட், முதல் கலர் படமா எடுக்கிறோம். ஆர்கே சாருக்கு ஜோடியா வந்து நடிச்சு கொடுமா பங்காரம். உன்னை நேர்ல பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கிளம்புறேன், ரொம்ப நன்றி ஆர்கே சார். நாயுடு ரஞ்சித்குமாருக்கு பெரிய வணக்கம் வைத்துவிட்டு எழுந்து உள்ளே சென்றார். நாயுடு கிளம்பியுடன் ரஞ்சித் அனுஷியாவின் பக்கம் திரும்பி, anusya நீ சாப்பிட்டியா? anusya சிரித்து கொண்டே தலையசைத்தாள். அதை புரிந்து கொண்ட ரஞ்சித், உன்னை நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகுதானே வர சொன்னேன். எதுக்கு இப்படி அவசரமா ஓடி வந்த? எனக்கு யாரையும் பாதி சாப்பாட்டில் எழுப்புறது பிடிக்காது anusya. இனிமேல் இப்படி செய்யாதே. எங்கே உன்னோட டேபிள்? வா. அனுஷியாவை அழைத்து கொண்டு விருந்தறைக்கு வந்தான். anusya அந்த இடத்தில் நின்று சுற்றி முற்றி பார்த்தால் இந்திரஜித்தை காணவில்லை. ரஞ்சித் அவளை உட்கார வைத்து பணியாளரை அழைத்து உணவு பரிமாறும்படி சைகை காட்டினான். பணியாளர் முதலில் ரஞ்சித்துக்கு பழரச கோப்பையை வழங்கினான். anusya மெதுவாக சாப்பிட்டு கொண்டே, நீங்க சாப்பிடலையா சார்? இரவு எனக்கு கண்டிப்பா வீட்டு சாப்பாடு தான், நீ நிதானமா சாப்பிடு. சார், மேடம் வந்திருந்தாங்களே, உங்க ஒய்ஃப் எங்கேங்க சார்? ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டு இருக்கப்ப பேசிட்டு இருப்பாங்கப்பா. மேடம் ரொம்ப அழகா இருக்காங்க சார். மகிழ்ச்சியுமா, நான் வீட்டுக்கு போனதும் என் மனைவிட்ட சொல்கிறேன். உனக்கு இந்த ரோஜாப்பூ ரொம்ப அழகா இருக்கு anusya. anusya மனதில் ஏதோ ஒரு ஏக்கத்துடன் தலையில் வைத்திருந்த ரோஜாவை தன் மெல்லிய விரல்களில் வருடினாள். இந்திரஜித் கைகள் கழுவும் இடத்திலிருந்து முகம் பார்க்கும் கண்ணாடி வழியாக ரஞ்சித்தும் அனுஷியாவும் அதே இடத்தில் உட்கார்ந்து சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனம் துடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வடபழனி காவல் நிலையம். இன்ஸ்பெக்டர் மனோகரன் அறைக்குள் சரவணன் பெரிய கோப்புகளுடன் நுழைந்தார். Good morning sir. Good morning. உட்காருங்க சரவணன். ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சா? ஆமாம் சார், டைரியில் இருக்கிற ஒரு வரி கூட விடாமல் படித்து பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். anusya தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி நடந்த எல்லா முக்கியமான சம்பவங்களும் இதில் இருக்குது சார். anusya இந்திரஜித்தோட காதல், பிரிவு, ரஞ்சித் இந்திரஜித் தொழில் ரீதியான மோதல், மாலாதேவியோட திட்டங்கள் எல்லாமே தெளிவாக இருக்குது சார். ஓ, வெரி இன்ட்ரெஸ்டிங். இன்றைக்கே படிச்சிடுறேன். அப்போது உங்களுக்கு இந்த கேஸை பற்றி ஒரு கிளியர் பிக்சர் கிடச்சிருக்குமே. Yes sir. What is your next step? மாலாதேவியை கண்டுபிடிக்கிறது தான் சார். Very good. நீங்கள் ரெண்டு கான்ஸ்டபிள் டீம் உடனே கிளம்பி தலசேரி போய் மாலாதேவி எங்கே இருக்காங்கன்னு சீக்கிரமாக கண்டுபிடிங்க. Okay sir. Sub inspector Saravanan தலைமையில் குழு தலசேரிக்கு கிளம்பியது.